இந்த பிரபஞ்சத்தில் இருக்கும் கோடிக்கணக்கான கோள்களை இருந்து நம்ம வாழும் பூமி வரைக்கும் ஒரே ஒரு சக்தியின் அடிப்படையில் தான் இயங்கிட்டு இருக்குது. அந்த சக்தி தான் நம்ம பூமியில் உயிர்கள் வாழ்வதற்கு காரணமாகவும் இருக்குது. என்னதான் அறிவியலில் நாம் முன்னேற்றம் அடைந்திருந்தாலும் எப்படி உயிர்கள் உருவானதற்கு அறிவியல் ரீதியாக சரியான விடையை கொடுக்க முடியல. இப்படி அறிவியல் ரீதியாக கொடுக்க முடியலனா கூட தவசக்தியின் மூலம் சில பேர் அந்த சக்தியை உணர்ந்தாங்க. அவங்க தான் சித்தர்கள். ஆனால் அப்படிப்பட்ட சித்தர்களை விட சக்தி வாய்ந்தவன் யார் தெரியுமா? முதலும் முடிவும் இல்லாதவன், உலக உயிர்களுக்கு பொதுவானவன், மொழிகளுக்கு அப்பாற்பட்டவன், இந்த பிரபஞ்சமே கண்டு வியக்கும் மாபெரும் கடவுள் அவனே சிவன். இந்த சிவன் யார்? நம்ம சித்தர்கள் சிவனை எந்த மாதிரி வழிபட்டிருக்காங்க? நம்ம எப்படி வழிபடணும் அப்படி என்று தான் இந்த வீடியோவில் நான் உங்களுக்கு சொல்ல போகிறேன். ஸோ வீடியோ முழுசாக பாருங்கள். இந்த பிரபஞ்சத்தை பற்றி எப்படி ஒரு முடிவுக்கு வர முடியாதோ அது மாதிரி சிவனை பற்றியும் ஒரு முடிவுக்கு வருவது ரொம்ப சிரமம். சிவனை அறிந்தவன் என்று நினைக்கிறவர்கள் அவரை மூன்று விதமாக பார்க்கிறாங்க. சிவன் இந்த வார்த்தைக்கு அர்த்தம் ஒன்றும் இல்லாதது என்று சொல்றாங்க. சிவனை யோகிகள் ஆதியோகியனோ உலகத்தின் முதன் முதலில் தோன்றியவரனும் சொல்றாங்க. சிவன் தான் முதன் முதலில் யோகங்களை கண்டுபிடித்தவரனும் மனிதன் இறைநிலைக்கு உயரும் வழிகாட்டுறவனும் சொல்றாங்க. சித்தர்கள் சிவனை இயற்கையாகவும் இறைவனாகவும் பிரபஞ்சமாகவும் பார்க்கிறாங்க. பக்தி மார்க்கத்தில் இருக்கிற ஆன்மீகவாதிகள் சிவனை முழு முதல் கடவுளா பார்க்கிறாங்க. இவர்தான் எல்லா ஜீவராசிகளுக்கும் படியளிக்கிறார்னு அசைக்க முடியாத நம்பிக்கையாக இருக்கிறது. இது இப்படி இருக்க பிரபஞ்ச தத்துவம் சிவ தத்துவம் அப்படின்னா என்ன? இந்த இரண்டுக்கும் உள்ள ஒற்றுமை என்ன? இந்த இரண்டையும் இணைக்கிறது எது? இந்த எல்லா கேள்விகளுக்கும் தொடக்கம்தான் நம்முடைய சிவபெருமான். இந்த உலகத்தில் பிறக்கும் எல்லா உயிர்களும் பிறக்கும் இடத்திலேயே முடிவடையும். அதாவது தன்னில் தோன்றும் ஒவ்வொன்றும் தன்னுள்ளே முடிவடையும் கிரை சிவ தத்துவத்தை ஒரு வரியிலே விளக்கி சொல்லுவது சித்தர்களாலேயே முடியாத காரியம். அப்படி இருக்கும்போது நம்மளால எப்படி சொல்ல முடியும்? தன்னிலே மறந்த தியானத்தில் ஞான நிலையை அடைகிறவர்கள் வாழ்க்கையில் உயர்ந்த நிலையை அடைவாங்கன்னு சிவனால நமக்கு சொல்லப்பட்ட ஒரு தத்துவம். இந்த தத்துவத்தை புராணங்களும் சித்தர்களும் அறிவியலும் தனக்கு தெரிந்த வகையில் சொன்னாலும் இது எல்லாம் நமக்கு உணர்த்துவது அன்பால் மட்டும்தான் சிவனை அடைய முடியும் என்றுதான். மற்ற வகையில் சிவனை அடைய நினைக்கும் ரொம்ப கடினமான வழியாக இருக்கும். சித்தன் போக்கு சிவன் போக்குன்னு சொல்ற மாதிரி கால் போன போக்குலையோ கண் போன போக்குலையோ போவரவர் நம்ம சிவபெருமான் கிடையாது. சிவனோட போக்கு சமநிலையில் இருக்கும், அன்பின் பாதையில் இருக்கும். இதுதான் திருமூலர் தன்னோட பாட்டிலே சொல்லியிருக்கிறார். அன்பும் சிவமும் இரண்டன்பார் அறிவிலார், அன்பே சிவமாவது ஆறும் அறியிலார். அன்பே சிவமாவது ஆறும் அறிந்த பின் அன்பே சிவமாய் அமர்ந்திருந்தாரே. இந்த பாட்டோட அர்த்தம் அன்பும் சிவம் இரண்டும் வேற வேற சொல்றவங்க அறிவில்லாதவர்கள். இவர்கள் அன்புதான் சிவம் என்று தெரியாம இருக்கிறாங்க. அன்புதான் சிவன் என்று உணர்ந்த பின்னாடி அவர்கள் அன்பு நிறைந்து சிவமாய் வாழ்ந்திருப்பாங்க என்று அன்புதான் கடவுள் என்று ஆணித்தரமா சொல்றார். எந்த வேலையும் செய்யாமல் ஒரே இடத்துல இருக்கிறவங்க கூட சிவனேன்னு உட்கார்ந்திருக்கேன், சிவனேன்னு இருக்கேன் என்று தான் சொல்லுவாங்க.
இதுக்கு நான் என்றது எதுவும் இல்லை. நான் முழுசா கடவுள்கிட்ட ஒப்படைச்சிட்டேன், அந்த கடவுள்கிட்டயே சரணடைஞ்சிட்டேன் என்ற பெரிய தத்துவம் தான் சிவனே என்ற ஒரே வார்த்தையில் அடங்கியிருக்கு. தவம் செஞ்சு நீண்மை அடைந்து ஞானிகளோட வாழ்க்கையை நமக்கு உணர்த்துவது. அர்ப்பணிப்பு கடவுள்கிட்ட எந்த விதமாக இருக்கணும் தான். எத்தனை வருடமானாலும் விடாமுயற்சியாக கஷ்டப்பட்டு தவத்தை முடிக்க தன்னை முழுசா அர்ப்பணிச்சிருவாங்க. அதோட தாத்பரியம் என்னன்னா, மனசை சமநிலைப்படுத்தி நினைக்கிற காரியத்தை மனசுல வச்சா ஏதாலையும் நம்மளை அசைக்க முடியாது என்றுதான். நம்ம மனசு எதுலாச்சும் ரொம்ப தீவிரமாக ஈடுபட்டு இருந்துச்சுன்னா மற்ற விஷயங்கள் பற்றி நினைக்காது. அது மாதிரி தான் பக்தியும் இருக்கணும்னு சிவனோட மந்திரமாக இருக்குது. தன்னையே மறந்து அந்த பரம்பொருள் கிட்ட மனசை வைக்கிறவங்களுக்கு தன்னை சுற்றி என்ன நடக்குதுன்னு கண்ணுக்கு தெரியாது. உதாரணமாக ஒரு காட்டில் முனிவர் ஒருத்தர் தியானிச்சுட்டு இருந்தார். அப்போது அவர் இருந்த இடத்துக்கு பக்கமாக ஒரு குதிரை வேகமாக ஓடி போகுது. கொஞ்ச நேரத்தில் வீரர்கள் சில பேர் வந்து குதிரையை பற்றி அந்த முனிவர்கிட்ட கேட்குறாங்க. அதுக்கு முனிவர், நான் பார்க்கலையேப்பா அப்படின்னு சொல்கிறார். அதற்கு வீரர்கள், இந்த பக்கம் போன கால்தடம் தெரியுது, அது எப்படி உங்களுக்கு தெரியாமல் இருக்கும், பொய் சொல்றீர்களா என்று கேட்குறாங்க. நான் இறைவனை தியானிச்சுட்டு இருந்தேன்ப்பா அப்படின்னு முனிவர் பதில் சொல்ல வீரர்கள் அங்கிருந்து உண்மையை புரிந்து கொண்டு கிளம்பி விட்டனர். இந்த கதையில் வரும் முனிவர் மாதிரியே நமக்கும் வாழ்க்கையில் நிறைய சம்பவம் நடந்திருக்கும். கிளாஸில் டீச்சர் லெசன் எடுக்கும்போது கூட நம்ம அதை பார்த்துட்டு இருந்தாலும் நம்ம மனசு இன்று வீட்டில் அம்மா என்ன ஸ்நாக்ஸ் பண்ணியிருப்பாங்க என்று யோசித்து கொண்டிருப்போம். நடத்துகிற லெசன் எதுவும் மனசில் படிஞ்சிருக்காது. இப்போ கூட இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்கும்போது டிவியில் ஏதாச்சும் சாங் போட்டால் அதை பார்க்கணும்னு தோணும். இதே மாதிரி ஆஃபீஸை வேலை பார்த்துட்டு இருக்கும்போது அல்லது டிரைவ் பண்ணிட்டு இருக்கும்போது கூட நம்ம மனசு ஒரு நிலையில் இல்லாமல் அலைப்பாஞ்சிட்டு இருக்கும், நம்ம அனுபவிச்சிருப்போம். இதுக்கு தான் பல ஆயிரம் வருஷங்களுக்கு முன்னாடியே நம்ம எண்ணங்களை ஒருநிலைப்படுத்துகிற மந்திரத்தை பக்தி மார்க்கமாக நம்ம முன்னோர்கள் சொல்லி வைத்திருக்காங்க. நம்ம எண்ணங்களும் அதீதமான வலிமை இருக்குது. அதனால தான் ஆன்மீகத்துக்கும் வாழ்க்கை முறைக்குமான இணைப்பு இந்த எண்ணங்கள் மூலமாக தான் வளர்ந்து வருகிறது. எண்ணாக தூட்டென்னை என்று யாதும் ஒன்றும் இல்லை. இது சிவவாக்கியர் பாடல். என்னையே நான் உணராமல் வெளியே தேடிட்டு இருந்தேன். எனக்குள்ளே இருக்கிற எண்ணமே நான்கிறது. எனக்குள்ளே இருக்கிற இந்த எண்ணத்தை விட உலகத்தில் எதுவுமே உயர்ந்தது இல்லை என்றுதான் உண்மை. இந்த உண்மையை நமக்கு சொல்றது சிவதத்துவம் தான். இப்படி இருந்தாலும் எதுக்கு உடம்பை வருத்தி உயிர் பலி கொடுத்து சாமி கும்பிடணும் என்றுதான் இப்போ இருக்கும் இளைய தலைமுறைகளோட கேள்வியா இருக்குது. இதற்கான பதில் திருமூலர் என்ன சொல்றாருன்னு பாருங்க. என்னையே விறகா இறைச்சியை அருந்திட்டு பொன்போர் கனலில் பொரிய வறுப்பினும் அன்போடு உருகி அகங்குலை வார்க்கந்தரி என்னோல் மணியினை ஏய்ந்த ஒன்றாதே. அதாவது நம்ம எலும்பை விறகாக்கி அதில் நம்ம உடம்பு போட்டு வறுக்கிற மாதிரியான கடுமையான தவத்தில் கடவுளை உணர முடியாது. உள்ளத்தில் உருவாகிற அன்பால் நம்ம மனசு உருகணும். அன்பு என்ற தன்னலம் இல்லாத நிலையும்தான் இறைவன் என்ற பரம்பொருளை உணர செய்யும் என்று சொல்கிறார். இந்த அன்பு என்ற சிவனை பின்பற்றுகிறவர்கள் எல்லாருமே அன்னைக்கு சித்தர்களானாங்க.
ஒன்று நிதான அதீதப்பட்ட பித்து என்று சொல்வாங்க. பணமேல் பித்து இருக்கிறவர்கள் பணம் பித்தோடு, பெண்கள் மீது பித்து இருக்கிறவர்கள் பெண் பித்தோடும் வாழ்ந்துட்டு இருக்காங்க. அதே மாதிரி சிவனையே நினைத்து சிவனையே கும்பிட்டு வந்தவர்கள் எல்லோரும் சித்தர்களாக வாழ்ந்திருக்காங்க. கடவுள் என்றவர் வெளியில் இல்லை, நமக்குள்ளதான் இருக்கிறார் என்றதும் அவரோட வடிவத்தை மந்திரங்கள் மூலம் உணர முடியும் என்றதும் சித்தர்களோட கொள்கையா இருக்கு. இந்த சித்தர்கள் எல்லாம் முதல் சித்தராகவே நம்ம சிவபெருமான் தான் இருக்கிறார். சிவனோட ஒவ்வொரு வரலாறும் நமக்கு ஒவ்வொரு தத்துவத்தை உணர்த்தி தான் இருக்கிறது. சிவனோட உடுக்கையில் இருந்து உருவான ஓம் என்ற பிரணவ மந்திரம் படைத்தல், காத்தல், அழித்தல், அருளல், மறைத்தல் என்ற 5 செயல்களுக்கு அடிப்படையாக அமைந்திருக்கிறது. ஓம் என்ற பிரணவ சொல் உச்சரிக்கும் போது அது நம்ம சுற்றி இருக்கிற அலைகளை நேர்மறையாக மாற்றி மனசையும் உடம்பையும் ஒருநிலைப்படுத்துது, எண்ண ஓட்டத்தை சீராக்குது, மனசை அமைதிப்படுத்துது. இதெல்லாம் அறிவியல் ஆராய்ச்சியில் கிடைத்த முடிவுகள். இது அன்றைக்கே சொன்னவர்கள் நம்ம சிவபெருமான். ஆச்சரியங்களோடு உச்சமாக இருக்கிற சிதம்பர நடராஜரே இந்த 5 செயல்களுக்கு ஆதாரமாக இருக்கிறார். சிதம்பர நடராஜரோட வலது கையில் இருக்கிற உடுக்கை படைத்தலையும், இடது கையில் இருக்கிற நெருப்பு அழித்தலையும், இன்னொரு வலது உள்ளங்கையில் அருளையும், இன்னொரு இடது உள்ளங்கையில் மறைத்தலையும், ஆணவத்தையும் மிதித்த பாதம் காத்தலையும் நமக்கு காட்டுது. சிவன் தனித்துவமானவர், ஈடு இணை இல்லாதவர். அவர் மனிதர் அல்லர், ஆணும் இல்லை பெண்ணும் இல்லை, யாரும் படைக்காமல் உருவாக்காமல் பெற்றெடுக்காமல் தானாய் உள்ளவர். அவரை கற்பனை செய்யவும் முடியாது, வரையறுக்கவும் முடியாது. லிங்கத்திலும் இல்லை, கோயிலும் இல்லை, அடியார்களின் உள்ளத்தில் குடியிருக்கிறார். ஆதியந்தம் இல்லாத சிவன் படைப்புகளில் ஆதியந்தமாய் இருக்கிறார். அவனுக்கு பிறப்பும் இல்லை, இறப்பும் இல்லை. நிலம், நீர், காற்று, நெருப்பு, ஆகாயம் என்ற பஞ்சபூதங்களும் ஆதாரமாக சிவனே இருக்கார். இந்த பஞ்சபூத கோயில்கள் மூலம் நாம் தெரிந்து கொள்ளலாம். நமசிவாய என்றும் அஞ்சனத்தோட உண்மை சிவதத்துவோட ஆணிவேர் இருக்கிறது. ஆன்மீகத்தின் அடிப்படை மந்திரமா இந்த நமசிவாய மந்திரம் இருக்கிறதுனால இதில் இருக்கும் அறிவியல் உண்மை நம்மை ஆச்சரியத்தோடு உச்சிக்கு கொண்டு போகும். நமசிவாய என்ற மந்திரத்தை உச்சரிக்கும் போது வரும் சத்தம் நம்ம நாடி நரம்புகளில் பாசிட்டிவ் வைப்ரேஷன் என்ற நேர்மறை அலைகளை உருவாக்குறதுனால ஆராய்ச்சியாளர் சொல்கிறாங்க. உடம்புல நேர்மறை எண்ணங்களை உருவாக்குறதோடு மட்டும் இல்லாமல் தீய எண்ணங்களில் இருந்து மனதை விடுபட செய்யுமா, மனதுக்கு தெளிவையும் தீய எண்ணங்களில் இருந்து நம்மை விடுபட செய்யுமா, மனிதர்களுக்கு தெளிவையும் அமைதியையும் கொடுத்தும் என்றது ஆராய்ச்சியில் கண்டுபிடித்திருக்காங்க. இந்த அறிவியலை அன்றைக்கே ஆன்மீகத்தோடு சொன்னவர்கள் நம்ம சிவபெருமான். சிவன் ஆன்மீகம் அறிவியல் இரண்டுக்கும் அப்பாற்பட்டவர். உங்களுக்கு இந்த பதிவு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு எல்லாரும் ஷேர் பண்ணுங்க. மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.